அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, Karaikudi, Sivaganga மாவட்டம். பதிவு தேதி ஜூன் 28, 2025. இன்றைய விற்பனை பதிவாக நாம் கொண்டு வந்திருப்பது அழகான ஒரு காரி மறை நிறத்தில் இரண்டாம் ஈத்து 6 பல் தரத்தில் தற்போது 8 மாத சினை நிலையில் உள்ள ஒரு அழகான நல்ல லட்சணமான முகலட்சணமான மடிக்கூச்சம் சிறிதளவும் இல்லாத ஆண்கள் பெண்கள் இருபாலரும் கையாளத்தக்க வகையில் 4 காம்புகளும் சீரான வகையில் உள்ள ஒரு நேரத்திற்கு 1.5 லிட்டருக்கு குறைவில்லாத அளவில் கறவைத்திறன் கொண்ட ஒரு இரண்டாம் ஈத்து 8 மாத சினை பசு விற்பனை கொண்டு வந்திருக்கிறோம். தோல்பை சுருக்கம்னு சொல்லுவோம். இதை வைத்து நாம் ஈன்ற மாடுகளினுடைய ஒரு கறவைத்திறன் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத கவனிக்கலாம். நல்ல தோல்பை சுருக்கம் இருக்குது இந்த பசுவில். வந்த முதல் நாளே இவ்வளோ அழகாக எந்தவித ஒரு பயம் படபடப்பு இல்லாமல் பழகக்கூடிய ஒரு நல்ல குணமான பசுவை தான் கொண்டு வந்திருக்கிறோம். நெற்றி ராஜா சுழி, ஒரே ஒரு சுழி ஸ்தானத்தில் சரியாக அமைஞ்சிருக்குது. அடுத்ததாக இந்த பசுவை பொறுத்த வரைக்கும் கொண்டையில் சுழி எதுவுமே இல்லை. ஒரு சுழி கூட அந்த பசுவுக்கு கொண்டையில் இல்லை. முதுகில் தெம்மிலுக்கு பின்னால் இருக்கக்கூடிய சுழி பார்த்திங்கன்னா அது சரியான ஸ்தானத்தில் சரியாக அமைஞ்சிருக்குது. ஆக எந்த ஒரு சுழி கோளாறும் இந்த பசுவில் இல்லை. ஒரு சுழி சுத்தமான நல்ல கை வளர்ப்புள்ள புதிதாக வாங்கி வளர்க்க விருப்பம் இருக்கிறவங்க, ஒரு நாட்டு பசு வாங்கி வளர்க்க விருப்பம் இருக்கிறவங்களுக்கு கூட ஏற்ற ஒரு சினை பசு தான் இது. கயிறு மற்றும் நடைப்பழக்கம் பார்க்குறீங்க, அதுலேயும் எந்த ஒரு குறைபாடும் இதில் கிடையாது. இந்த பசு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் எங்களுடைய தொடர்பு எண் கொடுத்துருக்குறோம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியிலிருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தொலைவில் நம்மளுடைய பண்ணை அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து இதுபோல் நிறைய இனி நாட்டு பசுக்கள் தொடர்ந்து நம்மளுடைய யூடியூப் சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு பிடித்தமான பசுவை எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு வாங்கி பயன்பெறுங்க. இதுபோல் நிறைய செலக்டிவான நல்ல குணமான சுழி சுத்தமான மாடுகள் மட்டும் தொடர்ந்து பதிவிடுவோம். நன்றி.